10 ரூபாய்க்கு பிரியாணி தர AMIR BHAI BIRYANI KADAI தான் வந்திருக்கோம்.
குழந்தைகளுக்கு வந்து கணக்கு கிடையாது.
2 வருஷமாக சாப்பிட்டுட்ருக்கேன்.
இது
டாப் நாச்சாக இருக்கும்.
அள்ளி தான் போட்டிருக்கேன் தவிர கம்மியாக போட்டதே கிடையாது.
வணக்கம் மக்களே. ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா AMIR BHAI BIRYANI KADAI தான் வந்திருக்கோம். இல்லை அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணே. சரி, கடை எப்படி போயிட்டுருக்கு?
நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக போயிட்டு.
சரிண்ணா, இப்போ என்ன டிஷ் கொடுத்துட்ருக்கீங்க சொல்லிடுங்க.
இப்போ வந்து டிஷ் வந்து கொஞ்சம் நிறையா மாற்றிருக்கோம். சிக்கன் பிரியாணி, சில்லி பிரியாணி, சிக்கன் வறுவலோடு நிறுத்தியிருந்தோம். இப்போ பெப்பர் சிக்கன் பிரியாணி, குடல் கறி பிரியாணி, அது போக காடை பிரியாணி, சிக்கன் வறுவலில் வந்து என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்கோ எல்லாமே A to Z இப்போ போட்டுட்ருக்குறோம்.
ம் ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தா லாலிபாப் பிரியாணி மாமூலாக கொடுக்குறது அது கொடுத்துட்ருக்குறோம் 50 ரூபா.
ம்
ஆனால் A to Z எல்லாமே வந்து 50 ரூபாவில் வந்து அடங்குற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிளைன் பிரியாணி 20 ரூபா தான்.
அப்படிங்களா?
குழந்தைகளுக்கு எப்போவுமே வந்து 10 ரூபா தான். அது மாமூலாக எப்பவும் போல் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
அதே மாதிரி சிக்கன் பிரியாணி, சில்லி பிரியாணி எப்படி வேணால் வாங்கிக்கலாம், 50 ரூபா தான். எம்டி பிரியாணி 20 ரூபா தான்.
ஓகேண்ணா. எப்படிண்ணா குழந்தைங்களுக்கு மட்டும் 10 ரூபா கொடுக்குறீங்க, அது என்ன ரீசன்?
அது ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தோம். அந்த நம்ம குழந்தைகளுக்குங்கும்போது அவங்க கையில் அவ்வளோதான் ஒரு நாளைக்கு பட்ஜெட் 10 ரூபா வச்சுட்டு வருவாங்க.
ஆமாம்.
காசே இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, கொடுத்துட வேண்டியதாக.
ஓகே ஓகே.
குழந்தைகளுக்கு வந்து கணக்கு கிடையாது. அவங்க என்னத்தை சாப்பிட்றாங்களோ சாப்பிடட்டும், அவங்களுக்கு திருப்தியாக கொடுக்கும்.
சரிண்ணா, நம்ம கடை ஆரம்பித்து எவ்வளோ நாள்ண்ணா இருக்கும்?
நம்ம கடை ஆரம்பித்து ஒரு 20 வருஷம் மேலே ஆச்சு.
20 வருஷம். அந்த 20 வருஷமும் அந்த பிரியாணி 10 ரூபா தான் கொடுக்குறீங்க?
குழந்தைகளுக்கு அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தோம்.
10 ரூபா. ஓகே.
அது கூட்டமாக அவங்களும் சேர்ந்து வந்துடுறாங்கிறனால அந்த 10 ரூபாங்கிறத இது பண்ணிட்டோம். ஃபேமிலியோடு வராங்கன்னா குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு கொடுங்கங்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த இது பண்ணாங்க, அதனால 10 ரூபாய்க்கு அந்த மாதிரி பண்ணிட்டோம்.
ஓகே. நம்ம கடையில் இப்போ மினிமம் மேக்ஸிமம் ரேட் என்னண்ணா?
மினிமம் வந்து 20 ருபீஸு, மேக்ஸிமம் வந்து அந்த சில்லியோட சிக்கன் வறுவலோட எல்லாம் வாங்கிட்டாங்கன்னா 50 ரூபா தான்.
ஆ 50 ரூபா தான். ஓ, சில்லி பிரியாணி எல்லாமே 50 ரூபா தான்.
ஃபஸ்ட்டில் இருந்தே இதே ரேட்டு தான்.
ஓகே. அப்புறம் அந்த சுக்கா, அந்த வறுவல், அதில் என்ன ப்ரைஸ்ண்ணா தெரியுங்க?
30 ருபீஸ் சாப்பிட்றதுக்கு 30 தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆ ஸோ எப்போ நான் இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்குறீங்க, என்ன ரீசன்?
இல்லை, மொத்தமாகவே நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறது இப்போத்த வரைக்குமே ஒய்ஃபு ஃபேமிலி மட்டும்தான்.
ஆ
அதனால் எங்களுக்கு ஏதோ ஒரு 500 ரூபா இல்லை ஒரு நாள் 300 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷம்தான்.
ஆ
அதனால் நாங்கள் அதாகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே. நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிட்றீங்க?
இங்கே ரெகுலர் கஸ்டமர் தான்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது?
டாப் நாச்சாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த காடை பிரியாணி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி கலக்கி அந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
ஸோ இங்கே எப்பவுமே ரெகுலராக சாப்பிட்றது நல்ல ஃபுட் தான். நீங்கள் கன்ஃபார்மாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
2 வருஷமாக சாப்பிட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கு.
டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கும்?
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா
அங்கே நான் பூ மார்க்கெட்லேருந்து இங்கே தான் வரோம் சாப்பிட்றதுக்கு வரோம்.
தேடி வரதுக்கு ரீசன்னா?
நல்லா ஒருத்தான பிரியாணி. இதே அங்கே வெளில சாப்பிட்டா 100 ரூவா, 120 ரூபா. இங்கே நல்லா இருக்குது.
அங்கே 100 100 120னா இங்கே எவ்வளோ ஆகுது?
50 ரூபா தானே.
நார்மலாக எப்பயும் இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும்.
சரி
ரீசனபிளாக ஆனால் ரேட்டும் அந்த மாதிரி இருக்கும். குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி நல்லாயிருக்கும். குவான்டிட்டி அது அந்தளவுக்கு தருவாங்க நம்மள்ட்ட.
ஓகே. இப்போ நீங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு மறுபடியும் கேட்டால் தருவாங்களாண்ணா?
ம், தாராளமாக தருவாங்க. அள்ளி தான் போட்டிருக்கேன் தவிர கம்மியாக போட்டதே கிடையாது.
காய் சாப்பிட வேணாம்னு. ஸோ நாம என்ன வாங்கிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, மட்டன் போட்டி, சில்லி பொடி கலக்கி, பீப் சுக்கா, லாலிபாப், காடை, சிக்கன் வறுவல். ஆக்சுவலாக சிக்கன் வறுவல் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இருக்கிறத கொஞ்சமாக கொஞ்சம் கொடுங்கண்ணா, இருக்கிறத கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டோம். ஸோ அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் பிரியாணி தொட்டுறதுக்கு ரைத்தா, ஆனியன் ரைத்தா, மோர் ஆனியன் சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்கும். சரி போகலாமா? இப்போ எடுத்தோடனே என்ன பண்ணுறோம்னா, காடை எடுத்து ஓரமாக வச்சுட்டு பிரியாணி இருக்குல்ல, இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிரியாணி சாப்பிட்ருவோம். நான் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி கடை அங்கே இருக்கும்போது பிரியாணி சாப்பிட்டேன். சொல்லப்போனால் டேஸ்ட் வந்து அப்போயோட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இப்போ அடுத்ததாக மட்டன் குடல் பாருங்க. அதான் அந்த மட்டன் குடலை அப்படி சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க. பார்க்கும் போதே நல்லா எச்சி வருது. இதை அப்படியே சாப்பிட்ருவோம். அப்பா செம்மையாக இருக்குங்க. அப்படியே மட்டன் குடல் ப்ளஸ் பிரியாணி சீரியஸ்லி ஒர்த்து. பிரியாணிக்குமே மட்டன் குடலுக்குமே சரியான காம்பினேஷன். இப்போ அடுத்ததா காடை, வாங்க சாப்பிட்ருவோம். அப்பா சரியான டேஸ்ட்டுங்க. இந்த மேலே போட்டிருப்பாங்களா அந்த மசாலா அருமையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே விட இங்கே வந்து நல்லா பெட்டராக பண்ணியிருக்காங்க. காடையோட கழுத்து கூடவே காம்பினேஷன் கொஞ்சம் பிரியாணி. காடையை கடித்து காலி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக பீஃப் சுக்கா. அண்ணங்கடையில் பீஃப் எப்போயுமே செம்ம ஃபேமஸ்ஸு. இந்த பீஃபாக என்னன்னு தெரிலங்க, கறி வந்தோன்னா பஞ்சு மாதிரி வேக வச்சுருக்காங்க. ஏன்னா பீஃப்னா வேக டைம் ஆகும். பட் வந்து ரொம்ப நேரம் வேக வச்சு சும்மா கறியை கடிச்சு திங்கிறதுக்கே அல்வா துண்டு மாதிரி இருக்குது. பாருங்க, அப்படியே பீஃப் சுக்கா கொஞ்சம் பிரியாணி. மட்டன் குடலை விட இந்த பீஃப் சுக்காவுக்கு இந்த பிரியாணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இதை விட சூப்பராக இருக்குது. அடுத்ததாக சிக்கன் லாலிபாப். சாப்பிடும்போது ஏப்பம் வந்துருச்சு. வயிறு போதுன்னு சொல்லுது, பட் வாய் வந்து இன்னும் வேணுங்குது.
செம்மத்தான டேஸ்ட்டுங்க. இப்போ லாஸ்ட்டாக சிக்கன் சில்லி பொடி கலக்கி. ஸோ இதில் வந்து அந்த சில்லியை பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டிருப்பாங்களாமா. அப்பா செம்மையாக இருக்குங்க. சூப்பர்ண்ணா. இப்போ அந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்கண்ணா, டைமிங் சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு.
காலையில் வந்து 11லேருந்து 5 மணி வரைக்கும் ரன்னிங்.
ஓகேண்ணா.
ஒரு 12 1 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா A to Z எல்லாமே இருக்குது. ஏன்னா நான் 4 மணிக்கு வந்து எல்லாமே இருக்குன்னா எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே,
ஒவ்வொரு ஐட்டம் டிஷ்ஷும் முடிஞ்சிடும். அதனால் அந்த 11லேருந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 மணிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா எல்லா டிஷ்ஷும் பார்த்துடலாம்.
எல்லா டிஷ்ஷும் கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்ம மேம்பாலத்துலேருந்து வந்தால் முதல் லெஃப்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜாம்லே ஸ்கூல் கிட்ட போட்டிருந்தோம்.
ம்
அதுக்கு அடுத்த கட்டு சிரியன் சர்ச் ரோட்டில் ரைட்டில் திரும்பினதுமே சர்ச்சை ஓட்டின மாதிரியே போட்டிருக்கோம்.
ஓகே. கடை Coimbatore இல் இருக்குங்க.
Coimbatore. ஆமாம்
அது மென்ஷன் பண்ணணும், ஏன்னா நம்ம வீடு எங்கெங்கேருந்து பார்ப்பாங்க பண்ணிட்டு.
ஆமாம், Coimbatore இல் இருக்குது மெயினாக, அது சொல்லிடுறேன்.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, போங்க போங்க.
ம் ம் Coimbatore இல் நீங்களும்
ஆமாம், ஆனால் இப்போ வழக்கம் போல் அங்கே இருக்கிற கடை கூட்டம் இப்போ இங்கே கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னா இதே பாருங்க தெரியல.
இன்னும் நிறைய பேர்த்துக்கு லொக்கேஷன் தெரியாது. அதே மாதிரி லொக்கேஷன் அதில் அடித்தாலே காட்டும்.
ஆ
லொக்கேஷன் போட்டு விட்ருக்கோம். அவங்க கூகுளில் அடித்தாலே அதில் எங்கே இருக்குன்னு கடை காட்டும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ காய் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க.
சம்பளம்.
நான் சாப்பிட்ட வரைக்குமே ஆல் குட்டு. பிரியாணி ஓகேவாக இருந்தது. அதே போல் அவங்க கொடுக்குற சைடிஷ் எல்லாமே ஒர்த்து தான். சிக்கன் சில்லி, சில்லி காடை, ஸோ இது எல்லாமே அருமையாக இருந்து அந்த மசாலா ஃப்ளவர்லாம் வேறு லெவலுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எக்ஸ்பெஷலி சொல்லணும்னா அவங்க கொடுக்குற அந்த சில்லி பொடி கலக்கி அதுவுமே அருமையாக இருந்தது. அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். மினிமம் ப்ரைஸு மேக்ஸிமம் ப்ரைஸு 20லேருந்து 50க்குள்ளே தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணலாம். அதுவுமே அவங்க கொடுக்குற அந்த ப்ரைஸுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா வாழை இலையில வச்சு தராங்க. முன்னே இருந்த கடையை விட இப்போ டேஸ்ட் வந்து பெட்டராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அட்ரஸ் அண்ணா சொல்லியிருப்பார், லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதான் கைஸோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சான் ஷேர் பண்ணுங்கள். பாய்.